ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. கம்பளியம்பட்டி வாராகி அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. ரொம்பன்னு சொன்னால் நிறைய நிறைய நிறையா. நான் மொத மொத வரையில் ரொம்ப மனக்குழப்பத்துலையும் வேதனையிலையும் வந்தேன். நான் வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு எல்லாமேவும் நல்ல ஒரு இதுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து நான் 3 நாளாக இருந்து இங்கே அம்மாவுக்கு தொண்டு பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் பையன் இதுக்காக வேண்டியே பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாரு, கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணுன்ட்டு. என் ஃபேமிலி பெங்களூர்ல இருந்துச்சு, நானும் என் பொண்ணு மட்டும் முன்னாடி வந்துட்டோம். அப்போ இந்த கோயில் எவ்வளவு சக்தியான அம்மாவாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி வந்து ஐயா வந்து சஞ்சீவி ஐயா வந்து முகம் அறிஞ்சு சொல்லுவார். முகம் அறிஞ்சு இந்த மாதிரி கஷ்டத்தில் வந்திருக்கீங்க, வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நல்லாயிரும், நீங்கள் நல்லா இருப்பீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஊக்கம் கொடுப்பாரு. அவர் சொல்லுற ஊக்கத்திலேயேவும் நம்மளுக்கு ரொம்ப 100% சரியாயிரும் அந்த மாதிரி. ஆனால் நினச்சப்ப வந்துடுவேன். நைட்டு 10 மணினாலும் கூட வந்துடுவேன். பக்கத்தில் தான் செந்துற இருந்ததே தெரியாது. இப்போ தெரிஞ்ச அதுக்கப்புறம் நினச்சதுமே கிளம்பிடுவோம். டைமெல்லாம் இல்லை எனக்கு, தாய் வீட்டுக்கு மாதிரி அப்படின்னு. அதே மாதிரி சஞ்சீவையா அவங்க ஃபேமிலி, அவங்க வீட்டுக்காரம்மா ஐயா வெளியில் போயிட்டாலும் முகமலர்ச்சியாக வாங்கன்னு கூப்பிட்டு இது பண்ணி நம்மளுக்கு நல்ல ஒரு இது தீபாராதனை காமிச்சு வச்சு நம்மளை நல்லா இது பண்ணுவாங்க. நல்ல பிரசித்தி. இங்கேருந்து எனக்கு சொந்தம் வந்து நான் பிறந்த ஊர் கம்பம். அங்கே கேட்டால் நம்ம கம்பளியம்பட்டி வாராகிய சொல்கிறாங்க. இந்த இருக்கிற செந்துறையில் எனக்கு தெரியலை, நான் பிறந்த ஊர்லேருந்து சொல்கிறாங்க. கம்பளியம்பட்டி வரையும் நாங்கள் வந்திருக்கோமே அப்படின்னா. கொடைக்கானலில் பொண்ணு எடுத்திருக்கிறேன், எங்கள் சின்ன மருமக பொண்ணு. அங்கே கேட்டால் சொல்கிறாங்க, கம்பளியம்பட்டி வாராகியா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.